நமஸ்தே, வணக்கம் எல்லாருக்கும். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் sattibabu from Andhra నుండి பேசுறேன். எது என்ன, இப்போ ஒரு பெரிய விஷயம் நம்ம இந்தியாவில் ஒன்று பாப்புலர் ஆயிடுச்சு. அது என்னன்னா திருப்பதி லட்டு. திருப்பதி லட்டுல கல்தி பண்றேன்னு ஒரு கேஸ் போட்டே இருக்கேன். அந்த கேஸ் என்னன்னு சிபிஐக்கு அனுப்பிட்டு, இது இப்படியே இருக்கும்போது இன்னொரு ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்க, அவன் என்ன சொல்றேன்னா, திருப்பதி லட்டு கல்தி ஆயிடுச்சு, அது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு, என்னன்னு சீக்கிரமே சொல்லுங்கன்னு ஒரு மெசேஜ் போடுறேன். அது யாருக்கு? என்னோட சிஎம் சந்திரபாபு நாயுடுக்கு யூடியூப்ல வீடியோ அனுப்புகிறான். அதுதான் அதுக்கு தான் நான் அவனும் என்னோட ஃப்ரெண்டு, அவனும் ஒரு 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 2 மாதத்துக்கு முன்னாடியே அவனும் நான் தான் 2 பேர் பிடி மேரன் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டே இருக்க ஒரு மாதத்தை. அந்த படிக்கும் போது அவன் எனக்கு நல்லா தெரியும். அவனு அந்த டைமில் எனக்கு கிறிஸ்டியனான்னு தெரியும். அவனுக்கு கிறிஸ்டியனான்னு தெரியும் போது அவனை என்னோட வண்டியில் டெய்லி வரிட்டே இருக்க. அது என்ன, நீ என்ன எப்படி அவனை கிறிஸ்டியன் நான் இந்துவான்னு எப்போ வித்தியாசமே பண்ணலை. நான் எனக்கு கூட அவனை எடுத்து போகிறேன் காலேஜுக்கு. அது அப்படியே இருக்கா. இருக்கும்போது எனக்கு அவனு ஒரு ஐடியா போஸ்ட் பண்ணேன். அது என்ன ஐடியான்னா, திருப்பதி லட்டியில் கல்தி ஆகிட்டு அது எனக்கு ரொம்ப கவலைப்படுத்து, அது என்னன்னு నాకు தெரியலன்னு சொல்கிறாங்க. அண்ணா, நீ எதுக்கு கவலைப்படுற? நீ ஹிந்துவா? இந்து ஆயினா நீ லட்டு சாப்பிட்ற? லட்டு சாப்பிட மாட்டியண்ணா? நீ கிறிஸ்டியன் கதா? அப்படி நீ எதுக்கு கவலைப்படுற? என்ன இது, நீ சிஎம்க்கு கேட்டியா? என்ன இது, சீக்கிரமே சொல்லிட்டே இருக்கேண்ணா. என்ன அண்ணா அது, நீ எப்படி அப்படியே பேசுற? ம்? நீ அப்படியே பேசுறியாண்ணா? எவ்வளோ பேசுறேன்னது அது. Actually what I'm saying, you know what is your range, then you think, after then you ask to the question. Okay? அதுதான் நீ ரேஞ்ச் பார்த்துட்டு அப்படியே நீ சிஎம் கேட்டேன்னு நான் சொல்கிறேன், சரியா? என்ன இது தமிழில் பேசுகிறேன்னு இருக்கா? இன்னைக்கு தமிழ் சப்ஸ்கிரைபர் இருக்கா, அதுக்கு தான் நான் தமிழில் பேசுகிறேன், சரியாண்ணா? இன்னொரு விஷயம், அது என்னன்னா, கல்தி நெய் இருக்கா? நெய்யா, நெய்யான்னா தமிழில் என்ன நல்லா தெரியாது. அப்படிதானே கீ, கீ இருக்கா? கீ லேபுக்கு அனுப்பிட்டா இருக்கா. ரிப்போர்ட் வந்துட்டு அது ஆல்ரெடி சிபிஐக்கு கேஸு போட்டு ஒரு மாதத்தை எப்படின்னு தெரியாது. அது எல்லாமே தெரியும் எல்லாருக்கும். அது விட மாட்டேன் என்னோட சிஎம்மு, சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாது, நீ நல்லா சாப்பிட்டு தூங்கும், சரியா? என்ன இந்து சமாஜ் மேல நீ ஒன்றும் கவலைப்படாது. நம்ம எல்லாரும் நல்லா தான் இருக்க. சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாது, நல்லா தூங்கு. சரியா? வணக்கம், நன்றி.